जय श्री राम।
जय श्री राम।
जय श्री राम।
இந்துக்களோட மிக முக்கியமான புனித ஸ்தலங்கள்ல ஒன்றான ராமர் கோவில் தாங்க. ராமர் பிறந்த இடம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தியில் அமைஞ்சிருக்கு. நம்ம பிரதமர் கூட ஜனவரி மாதம் இதை திறந்து வச்சாங்க. நாம இப்போ அயோத்தியில் இருக்க ராமர் கோவிலுக்கு தான் உள்ள போக போகிறோம். உள்ள எப்படி போகலாம், என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது எல்லாமே நம்ம பார்க்கலாம். அப்படியே நம்ம ஸ்ரீராமரோட ஆசீர்வாதத்தையும் அனுமாரோட ஆசீர்வாதத்தையும் பெற்றுட்டு வரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம உள்ளே போனதுமே நம்மளோட காரை எங்கேயாவது பார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி குட்டியான எலக்ட்ரிக் ஆட்டோ நிறையாவே இருக்கும். இந்த ஆட்டோவில் ஏறி ஒரு 100 ரூபாய் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ராமர் கோவிலில் கொண்டு விட சொன்னால் விட்டுருவாங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு அனுமார் கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ அனுமார் மண்டிருக்கு வந்திருக்கோம். நம்ம அனுமார் கோவிலுக்கு உள்ளே போகிற பாதையிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. கொஞ்சம் தூரம் தான் நம்ம நடந்து போயிடலாம். அதில் எங்களை கரெக்டாக இந்த இடத்துல தான் இறக்கி விட்டாங்க. இந்த இடத்துல இருந்து நாங்கள் இப்போ நடந்து எங்கள் உள்ளே போக போகிறோம். உங்கள் யாருக்காவது அனுமார் சாமி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல ஜெய் ஹனுமான் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாம உள்ளே போனதுமே ஒரு மாதிரி அச்சு மாதிரி வச்சுருக்காங்க. அதில் சாமியோட நாமத்தை எழுதி நம்ம நெத்தியில் ஒட்டுறாங்க. ஹிந்தியில் தான் எழுதுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த லாங்குவேஜ் தான் தெரியும். அதுக்காக ஹிந்தி திணிச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஒரு ஆளுக்கு அப்படி வைக்கிறதுக்கு 10 ரூபாய் வாங்கிக்கிறாங்க. ஹிந்தியில் எழுதியிருக்கு அப்படிங்கிறதுனால இல்லை, தமிழ்லையோ மலையாளத்துலேயோ கன்னடாலேயோ எதில் எழுதினாலுமே சாமி பேர் வந்து எழுதியிருக்கிறதுனால நாங்கள் எல்லாரும் ஹாப்பி தான். ஹிந்தியும் ஒரு லாங்குவேஜ் தான். அதை படிக்கிறதும் படிக்காததும் நம்ம இஷ்டம் தான். ஆனால் இந்தியா ஃபுல்லாக சுற்றுனதுல ஹிந்தி எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு எங்களுக்கு புரிஞ்சுது. ஆனால் நம்ம தமிழ் மொழியை மாதிரி இனிமையான மொழி எங்கேயுமே கிடைக்காது. அது வேற கதை. ஹனுமானுக்கு எல்லாருமே இந்த லட்டு தாங்க வாங்கி வச்சுருந்தாங்க பிரசாதமாக. ஒரு குட்டி பாக்ஸில் பிரசாதமாக நம்ம உள்ளே வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இந்த லட்டு பாக்ஸோட சில பேர் பூவும் வாங்கி வச்சுருந்தாங்க சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக. எனக்கெல்லாம் ஹனுமான் சாமி ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா ராமரும் சீதையும் சேர்றதுக்கு முக்கியமான காரணமே அனுமார் சாமி தான். ராமர் காட்டில் இருந்து அயோத்தி வந்து முடிசூட்டிய பிறகு தனக்கு யாரெல்லாம் உதவி பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே பரிசு கொடுத்துக்கிட்டே இருந்தாராம். ஆனால் அப்படி ஒவ்வொருத்தங்களுக்கா பரிசு கொடுக்கும்போது அனுமார் வரும்போது ஹனுமான் செய்த உதவியை எந்த பரிசாலையுமே ஈடுகட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அந்த கணத்துல சீதை என்ன பண்ணாங்கன்னா தங்களோட நினைவா அனுமாருக்கு ஒரு பரிசு கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கழுத்துல இருந்த ரத்தினங்கள் பதித்த விலை உயர்ந்த மாலையை எடுத்து அதை வந்து அனுமாருக்கு பரிசளிச்சாங்களாம். அப்போ உடனே அதை வாங்கின அனுமார் என்ன செஞ்சாருன்னா ஒவ்வொரு ரத்தினமா எடுத்து அதுல ராமரோ சீதையும் தெரியுறாங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்த்தாராம். ராமர் சீதையை விட உயர்வானது அவருக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் இப்படி அவர் பார்த்ததை பார்த்து எல்லாருமே அவரை நகைக்க தன்னோட அந்த மார்பை பிளந்து அவர் காமிக்கும் போது இதயத்துல ராமரும் சீதையும் அப்படியே தெரிஞ்சாங்களாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பக்தி நிறைஞ்சவர் தான் நம்ம அனுமார். அவரை வந்து நம்ம இப்போ தரிசிக்க போறோம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அடுத்ததாக நம்ம ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த ராமர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். வெளியே கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே சூப்பராக வில் மாதிரி அதை பூவெல்லாம் வச்சு அப்படியே நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. கோவிலுக்குள்ளே ஸ்டார்டிங் போகும்போது இங்கேருந்தே நிறையா பேரிகேட்லாம் போட்டு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதனால கொஞ்சம் சேஃப்டியாக இருந்தது. அதாவது ஒரு குறிப்பிட்ட லைன்லேயே போகிற மாதிரி இருந்தது. அதனால பசங்கள்லாம் விட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கு மோடிஜிக்கு ரொம்பவே நன்றி. நம்ம இந்த பேரிகேட் வழியாக உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே போனதுமே நிறைய பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸில் வந்து நம்ம சப்பலை கலத்தி வச்சு கொடுக்கணும். அதோட நம்பர் எழுதி டோக்கன் ஒன்று கொடுத்தாங்க. அந்த டோக்கனை நம்ம வச்சுக்கணும். அதனால நம்ம செருப்பை பாதுகாப்பாக இங்கேயே வச்சுட்டு போயிடலாம். போகிற வழியிலே தான் இது இருக்குது. பார்த்தா கண்டிப்பாக இங்கே வச்சுருங்க. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோன்னா அங்கே வந்து நம்மளோட பர்ஸோ மொபைலோ அங்கே வந்து அனுமார் மண்டியில் நமக்கு வந்து ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணாங்க. ஆனால் இங்கே ஃபோட்டோ எடுக்க அலோவ் கிடையாது. ஸோ நம்ம பர்ஸ்ல இருந்து எல்லாமே இங்கே வந்து அப்படியே கொடுத்துட்டு போயிடணும். இதுக்கும் ஒரு டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கனை நம்ம வந்து மறுபடி கொடுத்து பொருள் எல்லாம் வாங்கிக்கலாம் திரும்ப வரும்போது. உள்ள கோவில் ரொம்பவே அட்டகாசமாக இருந்ததுங்க. உள்ள அப்படியே என்ன சொல்லணும்னா உள்ள போனோன்னு ஒரு பெரிய அரண்மனைக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க. ராமரை பார்த்தோன்னா அப்படியே மெய் மறந்து சிலிர்த்துட்டோம். உங்கள் யாருக்கெல்லாம் ராமர் சாமி ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் கோவிலுக்குள்ளே போகும்போதே ஒரு லைட் தூறல் போட்டுட்டு அப்படியே ஒரு காத்தெல்லாம் அப்படியே வீசிட்டு இருந்தது. அது பார்க்கறதுக்கே ராமர் நேரில் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் தந்த ஃபீலிங்கில் தாங்க எங்களுக்கு இருந்தது. நாங்கள் திரும்பவும் வந்து சப்பலெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே கிளம்பிட்டோம். நம்ம கோயில் போயிட்டு வெளியே வரும்போது அந்த சப்பல்லாம் இருக்கிறதுக்கு அந்த சைடு தாங்க ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்படியே வெளியே வந்து பானிபூரிலாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கடையில் ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி ராமர் கோவிலை அழகாக மர பொம்மை மாதிரி செஞ்சு தராங்க. இதோட ரேட்டும் ரொம்ப கம்மி தான். இது ரொம்ப பார்க்கவே க்யூட்டாக இருந்தால் நாங்கள் இது வாங்கினோம். எல்லா விதமான ஷாப்பிங்கும் இங்கே இருந்தது. அதில் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது மட்டும் நான் சொல்கிறேன். இந்த பயிரை ஊற வச்சு முளை கட்டுவாங்கல்ல, அந்த பயிரெல்லாம் வச்சு விற்றாங்க. அதில் நிறைய ஐட்டம்லாம் போட்டு அப்படியே கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம எல்லா கோயிலையும் பார்க்குற மாதிரி இங்கேயும் நிறைய கயிறு தாயத்து அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறமா வெள்ளரிக்காய், இந்த ஏரியா ஃபுல்லாகவே வெள்ளரிக்காய் ரொம்பவே ஃபேமஸுங்க. நம்ம சாப்பிட ஹோட்டல் போனால் கூட வெள்ளரிக்காய் தான் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறாங்க.
அதுக்கப்புறமா லட்டு, இங்கே உள்ள லட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருந்தது. லட்டு போனால் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் பனாரசி அப்படிங்கிற இடத்துலையும் நம்ம நிறைய saree அதெல்லாம் குறைஞ்ச ரேட்டில் நல்ல தரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இறுதியாக நாங்களும் ஷாப்பிங் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய், ஹாய், thanks for வாட்சிங்.